வேதாரண்யம் ஒன்றியம் பெரிய குத்தகை ஊராட்சியை வேதாரண்யம் நகராட்சியோடு இணைப்பதை கண்டித்து தாலுகா அலுவலகம் எதிரில் முன்னாள் ஒன்றிய குழு கவுன்சிலர் அசோக் குமார் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. வேதாரண்யம் ஒன்றியத்தில் உள்ள கடினல் வயல், நெய்விளக்கு, பெரிய குத்தகை உட்பட 5 ஊராட்சிகளை நகர்ப்புற ஊரமைப்பு திட்டத்தில் இணைப்பது தொடர்பாக விளம்பர அறிவிப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊராட்சிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதால் சம்பந்தப்பட்ட ஊராட்சி மக்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியதால் அந்த பிரச்சனை அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் 5 ஊராட்சிகளை நகர திட்டத்தில் இணைக்கும் அறிவிப்பு நோட்டீஸ் வெளியானது. இதையடுத்து மீண்டும் நகராட்சி இணைப்புக்கு கண்டனம் தெரிவித்து வேதாரண்யம் தாலுகா அலுவலகம் எதிரில் பெரிய குத்தகை ஊராட்சி பொதுமக்கள் சார்பில் நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சிவராஜா, ஜெயகாந்தி, ஒன்றிய குழு கவுன்சிலர் பரிமளா உட்பட பெரிய குத்தகை நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள் உட்பட சர்வ கட்சி பிரமுகர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து முன்னாள் அமைச்சர் OS Maniyan MLA தலைமையில் அதிமுகவினரும் கலந்து கொண்டனர். போராட்டக்குழு வரதராஜன் வரவேற்றார். கலைச்செல்வன் நன்றி கூறினார்.
தமிழ்நாட்டில் மாநகராட்சிகளையும் நகராட்சிகளையும் விஸ்தரிப்பு செய்வது என்று அரசு ஆணை பிறப்பித்து அதற்கான நடவடிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது சம்பந்தம் இல்லாமல் ஊரோ நகரோடு அந்த கிராமம் எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை, தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை, சம்பந்தமில்லாத ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை, தொடர்பில் இல்லாத கிராமங்களை இணைப்பது என்பது இந்த மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, தவறான ஒன்றாக இருக்கிறது, தேவையில்லாத ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த நகராட்சிகளில் ஊராட்சிகளை இணைப்பது என்கிற நடவடிக்கை மக்களுடைய கருத்துக்களை கேட்டு, அரசியல் கட்சிகளை அழைத்து கருத்துக்களை கேட்டு, மக்கள் பிரதிநிதிகளையும் அழைத்து கருத்துக்களை கேட்டு அதற்கு பின் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டுமே தவிர ஏதோ பக்கத்தில் இருக்கிற ஊர்களை எல்லாம் இணைக்கிறோம் என்று பொதுவாக முடிவெடுப்பது என்பது ஒரு தவறான செயலாகும். மக்கள் ஏற்கக்கூடியது அல்ல. எல்லா தரப்பு மக்களும், அனைத்து தரப்பு மக்களும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய எதிர்ப்பை அரசுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நகராட்சியோடு இன்றைக்கு வேதாரண்யம் நகராட்சியோடு பெரிய குத்தகை கிராமத்தை இணைப்பது என்பது தவறானது என்பதை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதே போல கடினல்வயல், ஆதனூர் அந்த கிராமத்து மக்களும் இதே போல உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி தங்களுடைய எதிர்ப்பு குரலை ஓங்கி ஒலித்திருக்கிறார்கள். எனவே எதிர்ப்பு தெரிவிக்கிற, வேண்டாம் என்று சொல்லுகிற ஊர்களை நகராட்சியோடோ அல்லது மாநகராட்சியோடோ தமிழ்நாட்டில் இணைப்பது என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்பதை.